ஓட ஒருத்த ஒருத்தோட அடிச்சு எப்படி தோத்துறது மட்டும் பாருங்க. என்ன ஷோ, ஒருத்தன் கலையரசனா, அவன் ஒரு மாந்திரிகவாதியா, அப்புறம் பார்த்தா அவன் ஒரு நிகழ்ச்சிக்காரனா, அடுத்தது பார்த்தா ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அவர் இங்க வந்து என்னங்க ஆட்டுறாரு. ஆ, ஒருத்தன் தியாகமே தோப்பிய ஒண்ணு போட்டுக்கிட்டேன் ஆடுறாப்பா, இதுக்கும் அதுக்கும் இதுக்கும் அதுக்கும் பொம்பளைங்க கிட்ட. அவன் என்ன நடத்துறா? எவன் பார்வதி செருப்பு தோட்டப்படுத்தி பிஞ்சிருண்டி. எங்க பொட்ட புள்ளைங்க பிக் பாஸ பாக்குது. எச்சால நாயே, என்னடி பிக் பாஸ் நீ பண்ணிட்டு இருக்க? என்னடி துணி போடுறீங்க நீங்க? என்னடி யாராவது நாய்களே வந்தேன்னு வச்சுக்கோ, கைய காலை எல்லாத்தையும் உடைச்சு தோலு தோலா போட்டுருவேன். எச்சால நாய்களே, பார்க்கும் போது நேசு கொதிக்குது, மனசு எரியுது, மனசு வலிக்குது. இன்னொரு தடவை இந்த பிக் பாஸ் சொல்றேன் பாருங்க, நிகழ்ச்சி எடுக்கிறவன் ஒழுங்கான முறையில ஆடை போட்டு ஒழுங்கான முறை பேச்சு பேசினா இந்த பிக் பாஸ தொடரலாம். இல்லை என்றால் வச்சுக்கோ, பிக் பாஸ தொடர்ந்து மாவனே பிக் பாஸ் நடத்துறவனுக்கே தொடப்ப கட்ட செருப்படி தடவியும். பிக் பாஸ் ஒழிக, பிக் பாஸ் ஒழிக, பிக் பாஸ் ஒழிக, பிக் பாஸ் அடுத்த இயக்குனரை ஒழிக. அவன் எவனா விஜயபதி சேதுபதி ஒழிவு, அடிப்பு, உதைப்பு, என்ன வேணா பண்ணுவேன்டா. உடம்பு சரியில்லாதவன் தான்டா, என் வீட்டுக்காரால நடக்க முடியாது, ஸ்பைனல் கால் அடிபட்டுச்சு, இருந்தாலும் நான் பாத்துக்குவேன், எனக்கு ஒரு பொட்டை புள்ள இருக்கு. ஏ நான் உள்ள போனா என் அண்ணன் இருக்கான்டா, என் ரத்தம், என் உயிருக்கு உயிர், என் அன்பு அண்ணன் velmurugan இருக்கான்டா, என் குடும்பத்தை எப்படி பார்க்கணும்னு அவருக்கு தெரியும்டா. டேய் எனக்கு ரொம்ப கோவம் வருது, உள்ள விட்டா போதும்னு நினைக்கிறேன். என்ன அண்ணா, என்ன உள்ள மட்டும் போ சொல்லுடா நீ, நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருண்ணா. குண்டா சட்டம் போடட்டும்னா, அரெஸ்ட் பண்ணட்டும்னா, என்ன வேணா பண்ணட்டும்னா, நான் தான் போறேனா. நான் என் பெண்கள் பாருனா, என் மக்கள் பாருனா, ஒருத்தர் மனசு எப்படி நான் கொதிக்குது? மா, உங்க மனசு எப்படிமா கொதிக்குது? எப்படிமா கொதிக்குது? ஒழிக பிக் பாஸ் ஒழிக. என் பெண்கள் குரலை கேள்றா, பிக் பாஸ் நடத்துற நாயே, என் பெண்கள் குரலை கேள்றா நாயே. பாருடா பொட்ட புள்ளைங்களா, எல்லாம் வயசு புள்ளைங்க வந்து உட்கார்ந்து இருக்குடா. அந்த வயசு புள்ளைங்க இப்ப சொல்லுதுடா, என் வீடு பக்கத்துல மக்களே, என் வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க போய் பெண்களை நான் கூப்பிடுறேன், காக்கா நான் இத மாதிரி இந்த பிக் பாஸ் சொல்றாங்கல்லக்கா, எதுமா பிக் பாஸ் அக்கா? அந்த vijay டிவில நடத்துறாங்கல்லக்கா. ஐயோ கன்றாவி, அதுவா சொல்ற? ஆமாக்கா, அதுதான்க்கா தடை செய்ய போறேன். அம்மா அந்த vijay சேதுபதி அங்க இருப்பானாமா? இருப்பாக்கா. அப்ப ரெண்டு செருப்பு எடுத்துன்னு வரட்டா? ஏன்க்கா ஒரு செருப்பு இயக்குனருக்கு, ஒரு செருப்பு vijay சேதுபதிக்கு. சரிக்கா, அங்க இருக்கிறவங்களக்கா பண்ணலாம். தோட்டப்பா கட்டிலேயே அடிக்கலாண்டி, சேர துவச்சு அடிக்கலாமா வேற எதுனா துவச்சு அடிக்கலாமான்னு கேட்டாங்க. ஏன்க்கா இவ்வளவு கோவம்? மா என் வீட்டு பொட்ட புள்ளைங்க பார்த்துட்டு, என் பொண்ணுங்க பன்னெண்டு வயசு ஆகுது, அந்த பொண்ணு vijay டிவி பார்த்துட்டு கேக்குது, அம்மா என்னம்மா இது, இங்க என்னம்மா நடக்குது, அந்த டிவி ஆஃப் பண்ணிடுமா, வேணாமா. இந்த அசிங்கமா ஒரு பன்னெண்டு வயசு குழந்தை சொல்லுதுன்னா எந்த அளவுக்கு இந்த நாய் நடந்துக்கிறானுங்க, எந்த அளவுக்கு பண்றானுங்க இவனுங்க. இந்த vijay டிவி முத நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா? நம்ம பாக்கலன்னு சொல்ல முடியுமா? யாருன்னா ஒருத்தர் சொல்ல முடியுமா? எல்லாரும் பார்த்திருப்பீங்க vijay டிவிய, யாரும் பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க. ஆனா இப்போ உங்க மனசு எப்படி கொதிக்குது? அந்த vijay டிவிய ஓடிக்கணும் கொதிக்கல, அந்த மக்களை அழிக்கணும் கொதிக்கல, அங்க இருக்கிறவன தொட்ட பக்கத்துல அடிக்கணும்னு தோணல. என்னங்க கவுன் அது இவ்வளவு போடுவாளாம், அதுக்கு அவுத்து போட்டு போக சொல்ல நாயே. அந்த நாய் எதுக்கு போடுது? தமிழ்நாட்டுல பிறந்து தமிழச்சி நம்ம நம்ம எப்படி நிக்கிறோம்? எல்லாம் எப்படி நிக்கிறோம்? புடவை கட்டின்னு நிக்கிறோம். அதுதான் நம்ம தமிழ் தமிழ கலாச்சாரத்தை கெடுக்க வந்த நாய்ங்களே. யார கிட்ட வந்து எந்த தமிழ்நாட்டுல வந்து நாய்ங்களே இதே மாதிரிலாம் நடத்திட்டு ஒருத்த ஹைட்டா இருப்பானா, அவன் எப்ப பார்த்தாலும் பார்வதி பின்னாடியே போவானாம். அப்புறம் அந்த பார்வதி சொல்வாளாம், இவனை என் பின்னாடியே வரேன்னு சொல்லுவாளாம். இதெல்லாம் பாக்குற நம்ம கிறுக்கு, எப்படியோ இதெல்லாம் பாக்குற நம்ம கிறுக்கு பைத்தியம். அவனுங்க வந்து நடிக்கிறத நம்ம பார்த்து அதுக்கு டிஆர்பி ஏறுமா, அவனுங்க சம்பாதிச்சுன்னு போவாளுங்களாம். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கம்மு நிக்கணுமா? சரிங்க, எல்லாரும் பேசணும்னு நினைக்கிறாங்க. ஒரே ஒரு மூணே மூணு கண்டனம் மட்டும் அறிவிச்சுக்கிறேன். பிக் பாஸ் எல்லாம் சொல்லுங்க, Bigg Boss, Bigg Boss, Bigg Boss, Bigg Boss ஒழிக, பிக் பாஸ் ஒழிக, பிக் பாஸ் ஒழிக, பிக் பாஸ் ஒழிக. நன்றிங்க, அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கடலூர் மாவட்ட மகளிர் அணி தைரியலட்சுமி அவர்கள் அடுத்த கண்டன உரையாற்ற வருகிறார். ஒரு ஐந்து நிமிடம், நேரம் குறைவா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ் என்றால் என்ன? நூறு நாள் சொல்றீங்க. அந்த நூறு நாள்ல விவசாயத்தை பத்தி கற்றுக் கொடுங்க. எவ்வளவோ இருக்கு. டோல்கேட் எங் உடைச்ச எங்களுக்கு பிக் பாஸ் திடலை உடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எங்க அண்ணன் சொன்னா இப்பயே செய்வதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம். நன்றி, வணக்கம்.
மாநில மகளிர் அணி துணை செயலாளர் திருமதி சந்திரா அவர்கள் தன்னுடைய கண்டன உரையை பதிவு செய்கிறார். கடலூர் மாவட்டம்.
ஹலோ. முத்தமிழர் ஈன்றெடுத்த தாய் தந்தையை வணங்கி, அந்த தாய் தந்தையை வணங்குறது அப்படின்றதுனால நான் கொஞ்சம் வார்த்தையை வந்து கம்மியா பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தலைவர் சொல்லி கொடுத்தது அப்படி, யாரையும் எதுவும் பேசக்கூடாதுன்ட்டு. இங்க பாடுறா நாய, நேத்து போய் நெட்ல ஐநூறு ரூபா செலவு பண்ணி உனக்காக முகேஷ் அதானியோட போட்டோவும் இதையும் எடுத்துக்கின்னு வந்து இப்ப நான் தொடப்ப எடுத்துக்கின்னு வந்தேன். நான் வேன்ல இருபத்தஞ்சு ரூபாய் செலவு பண்ணி, இருபத்தஞ்சு ரூபான்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதை செலவு பண்ணி நான் தொடப்பம் வாங்கிக்கின்னு வந்தேன். இதோ வழியில புடிங்கினாங்க போலீஸ். இது எதுக்குன்னு கேக்குறாங்க. பெருக்க என்ன, ஏன் எதுக்கு பயம், ஏன் அடிக்க கூடாது, எதுக்கு அடிக்க கூடாது? முகேஷ் அதானியோட நம்பரை நான் பத்து தடவை போட்டுட்டேன் ஒரே நாள்ல. அந்த நாய் எடுத்திருந்தானா அவன் அன்னைக்கே தொலைஞ்சிட்டு இருப்பான், அவன் பொண்டாட்டியும் போயிட்டு இருக்கும், இந்த நிகழ்ச்சியும் நடக்காது. என் பெண்ணு அப்படியே மானத்தோட வாழ்ந்திருக்கா நாய. இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்கிறேன்டா, வயிறு எரிஞ்சு நிக்கிறேன்டா. இந்த ஜென்மமே போதும்னு நினைக்குதுடா எங்களுக்கு. நீ பண்ற அனர்த்தம் எப்படி நான் துணி இல்லாத அப்படி நடிக்க வைக்கிற? உன் பொண்டாட்டிய கூப்பிடுறா, உன் அக்கா தங்கச்சிய கூப்பிடுறா. ஒரே ஒரு நாள் என் அண்ணன் தம்பி இங்க இருக்கிறவங்கள பாக்குற மாதிரி நடிக்க வைடா நாய. அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சி நீ நடத்துடா. வயிறு எரியுதுடா, உன்னை தொடப்பு தலை அடிக்காத, அடிச்சு உடைக்காத. ஏன்டா பயம்? எதுக்குடா இவ்வளவு போலீஸ்? எதுக்கு velmurugan ஒற்றை தலைவனையும் அதோட மகளிர் அணி நினைச்சுதான்டா இவ்வளவு பயப்படுறீங்க. velmuruganin தங்கைகள் வில் போடுறா. இந்த பில்டிங் எத்தனை அடுக்கு இருக்குது, அத்தனை அடுக்கு அடிச்சு நோக்க எங்களால முடியும். எங்களால முடியாது எதுவும் கிடையாது. இன்னமும் அடக்கி வாசிக்கணும். நான் கிராமத்துல இருந்தவ, அசிங்க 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 அசிங்கமா வாயில வருது. என் அண்ணன் தம்பிங்க எல்லாம் இங்க நிக்கிறாங்க, என்னால பேச முடியல. அண்ணா ஒரு நிமிஷம் எல்லாரும் என் அண்ணன் தம்பிங்களை என் கட்சி வருவான் காதை மூடுங்கண்ணா. அவனை நான் என்ன கேட்கறனோ ஆனா நீங்க காதை மூடிக்கிங்க. அந்த நாய் இன்னைக்கே செத்து போற அளவுக்கு நான் பேசிடுறேன்னா. ஏன் உன் பொண்டாட்டி இல்ல, உன் புள்ள இல்ல, உன் பொண்ணு இல்ல, அங்க வாடா, அங்க வந்து நடிக்க வைடா நாய. ஏன்டா என் ஜென்மமே குன்னுதுடா அப்படி அதை பத்தி நினைக்கவே அப்படியே உயிர் போற மாதிரி இருக்குதுடா. ஏன்டா ஒருத்தி படுத்திருப்பா, அவளை துணியை தூக்கு, தொட வரைக்கும் தூக்குன்னு நீ காட்டுவ, இதை நாங்க பார்க்கணும். தொட மேல உக்கார வைப்ப நீ, அதையும் நாங்க பார்க்கணும். ஜட்டி இல்லாத நீ உட்கார வச்சிருப்ப, அதையும் நாங்க பார்க்கணும். கேன சிரிக்கையாடா நாங்க விட்டா பாக்கோம். இந்த நிமிஷம் விட்டா நாங்க அடிச்சு நொறுக்கிறோமா நான் பாடுறா. இவன் போட்டோ அதானே முகேஷ் அதானி உன் போட்டோ எடுக்கணும் ஐநூறு ரூபாய் செலவு பண்ணா நேத்து நெட்ல. எதுக்குடா எங்களுக்கு இந்த செலவு? ஒன்னு அடிச்சு போட்டா எங்களுக்கு வேலையே இல்ல, அது முடியும்டா எங்களால. நாய இங்க கலாச்சார சீர்கேடை ஏன்டா குலைக்கிற? என் முத்தமிழரு மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த மொழிக்காகவும் இனத்துக்காகவும் நாடு நாடா போய் கத்தி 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 அவரு வாழ்க்கையே போகுதுடா. அவருக்கு அவர் தண்ணி கூட குடிக்காத மூணு மணி நேரம் பேசுறாரா உங்களால. ஏன்டா இந்த அளவுக்கு ஒரு இருக்கிற ஒரு முத்தமிழனை எப்படிடா நீங்க நீங்க கண்டன உரை சொல்லியே இந்த நிகழ்ச்சியை நீங்க நடத்துவீங்க? விட்டா பாக்க இப்ப யாருமே தேவையில்ல, ஒரு பத்து பத்து மகளிர் நாங்க போறோம், உன் இங்க இருக்குமான்னு பாடுற நாய செருப்பாலே அடிச்சேன்டா உன் பொம்மையை. இப்ப நானு இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா செத்து போயிடுறேன் நாய, செருப்பால அடிச்சிருக்கேன்டா நானு. நான் எட்டாந்த திறமை என் வேன்ல இருக்குது, அதை புடிங்கி வச்சுட்டாங்க. இது வந்து நாகரிகம் கருதி அவ்வளவுதான். என் கட்சி நண்பர் சொல்லிட்டாரு, உறவு சொல்லிட்டு நாகரிகம் கருதி இதை அங்கேயே வச்சுட்டு வாங்கன்னு. இல்லைன்னா அது பிஞ்சு போயிருக்குண்டா இன்னைக்கு. வாடா உன் பொண்டாட்டியை இட்டுன்னு வாடா, அந்த நிகழ்ச்சியில ஒரே ஒரு நாள் நடிக்க வைடா, நாங்க அதோட எங்க ஜென்மமே முடிஞ்சதுன்னு போயிடுறோம். நான் என் காசுக்காக யாருக்காகடா கோடிக்கணக்கில் யாருக்கு கொடுத்த, எதுக்காக எங்க மானத்தை வாங்குற? இன்னைக்கு நானு பிக் பாஸ் நிகழ்ச்சி போகணும், இந்த மாதிரி நாங்க ஒரு ஏற்பாடு பண்ணி இருக்கிறோம் கண்டன உரையாற்றுறதுக்குன்னு. என் ஊர்ல போய் நான் மகளிரை கூப்பிடுறேன், அந்த அம்மாவை நான் கூப்பிடுறேன். காலேஜ் படிக்கிற மூணு பொண்ணு, அக்கா இதுக்கா போறீங்க, நாங்களும் வரோம், இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க, இதை எப்படியாவது தடை பண்ணுங்க, அவ்வளவுதான் அவங்களோட கோரிக்கை வந்திருக்கிறாங்க. நான் நெஞ்ச நிமித்தி அதை பார்க்காத அதுக்காக ஒரு போராட்டம் நடக்குதுன்னு ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு மூணு பேர் என் கூட வந்திருக்கிறாங்க நம்மள பாக்குறதுக்காகவே. அப்படி இருக்குதுடா இது, அதை அடிச்சு உடைங்க, எப்படியாவது இதை நிறுத்துங்க. இந்த படம் போட்ட நேத்து இந்த படம் போடும்போது நெட் சென்டர்ல தடியா ஒருத்தன் இருக்கிறான், அவன் பேர் என்னவோ சொன்னாங்க, பேர் நான் மறந்துட்டேன். ஏன்னா இந்த கருமம் கன்றாவிலாம் ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு நாங்க மனநிலை இல்லை. ஏன்னா நாங்க தமிழ் பண்பாடு கலாச்சாரம் அதுல ஊறி போனவங்க. அந்த தம்பி சொல்றான், திவாகர் திவாகர் பைத்தியக்காரன் நாய எப்படியாவது அடிச்சு உடச்சிருங்கக்கா, அவன் ஒருத்தனை மட்டும் ஜட்டியோட வெளியில இழுத்துன்னு வந்துருங்கக்கா. இப்ப இந்த அளவுக்கு இந்த பேப்பரை நீங்க போடுறீங்க, பெருமையா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. velmurugan அண்ணனுக்கு நன்றி சொன்னேன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி மகளிர் இருக்கும்போது அவரால் எது வேணாலும் பண்ண முடியும், அவருக்கு நன்றி சொன்னேன்னு சொல்லுங்க. அப்படி இதுக்கு நான் இது வந்து மூணு பிரிண்ட் மூணு பிரிண்ட் எங்க மகளிருக்கு போட்டேன். எனக்கு ஐநூறு ரூபாய் செலவு வச்சியாடா நாய, நீ எங்க இருந்தா செருப்படி வாங்கிட்டடா, ஒரு கோடி போறா. இப்ப நான் உன் போட்டோவுக்கு செருப்பால் அடிச்சது ஒரு கோடி போறோம், ஐநூறு ரூபாய் எனக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஆனாலும் அது பெரிய விஷயம் இல்ல. உன்னை அடிச்சிட்டோம் பத்தியா, நானு உன் படத்தையாவது வச்சு அடிச்சேன் பாரு. நான் எங்களுக்கு ரொம்ப பெருமையாவும் ரொம்ப சந்தோஷமாவும் எப்படி இருக்குதுன்னா, ஏன் அண்ணன், ஏன் முத்தமிழரு, ஏன் பாரத ஜோதி, ஏன் ஐநா ஐநா அழைக்கும் என் அண்ணன் velmurugan ஐ நினைத்து அவரின் தங்கையாக இந்த இடத்தில் நிற்பதற்கு பெருமிதம் கொள்கிறது தமிழ் தாய் உறவுகள் அனைவரும். இந்த நிகழ்ச்சி இப்படி நடத்துறாருன்னா அவர் நடத்தலைன்னா இதை கேட்க யாரும் கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது. அவர் ஒருத்தர் தான் எல்லாத்துக்கும் ஏத்து போராடுறாரு. அவரோட கட்சியில நீங்க இருக்கிறீங்கன்றது எங்களுக்கு பெருமையா இருக்குது. இதெல்லாம் நாங்க காதுல வாங்குறதுடா. நான் வந்த டிரைவர் உள்பட நான் வந்த டிரைவர் உள்பட சாக்கு காய வச்சுன்னு இருக்கிறாங்க சாப்பிடும் போது. அந்த டிரைவர் உள்பட அந்த டிரைவர் கேக்குறாரு, இதுக்காக போறாங்கன்றாங்க. வண்டியில இருக்கிற என் பேனர் அந்த ஊர்க்காரங்க படிச்சுட்டு இதுக்காமா போறீங்க, ஓ velmuruganஆ, அவரோட கட்சியா, velmuruganஇன் தங்கைகள் will power sir போய் அடிக்க போறோம் பிக் பாஸ் அரங்கத்தை அப்படின்னு பெருமையா சொல்லிக்கின்னு வந்தேன். எனக்கு அடுத்து என்னை விட இன்னும் கண்டனை உரையாற்ற என் மகளிர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி வாய்ப்புக்கு.
ஆண்கள்லாம் கொஞ்சம் அப்படியே அங்கங்க நில்லுங்க, இந்த பக்கம் வராதீங்க. அங்க உட்காந்துருக்க நாற்காலியை பெண்கள் அங்க நிக்கிறாங்க. தயவு செய்து ஆண்கள் அந்த நாற்காலியை பெண்கள் கொடுங்க. அங்க உட்கார்ந்துருக்க நாற்காலி ஓரத்தில் நிக்கிறவங்க அந்த நாற்காலியை கொண்டு போய் பின்னாடி நிக்கிறாங்க பாரு பெண்கள், அவங்கள்ட்ட கொடுங்க. இது பெண்களுக்கான ஆர்ப்பாட்டம். தயவு செய்து நாற்காலியில கொண்டு அங்க கொடுங்க. இந்தாம்மா, வணக்கம்மா. வணக்கம்மா.
அடுத்ததாக தன்னுடைய கண்டன உரையை ஆற்ற வருகிறார் சூர்யா தமேஷ் தர்மேஷ், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சூர்யா தர்மேஷ்.
நிக்காதீங்க, மேல இருங்க. என்ன கீழே நிக்காதீங்க தம்பி, இங்க வராதீங்க, மேலே ஏறுங்கப்பா. பெண்கள் மேல மேலே ஏறுங்க.
இந்த ரோ இருக்கு, கேமரா போட்டிருக்கேன்ல, அந்த ரோவையும் இந்த ரோவையும் கொஞ்சம் நகர்த்திக்க சொல்லுங்க. எப்படி நகர்த்தினா போதும்.
போங்கம்மா.
அடுத்ததாக தன்னை தன்னுடைய கண்டன உரையை ஆற்ற வருகிறார் திருமதி லதா அவர்கள், சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட மகளிர் அணி செயலாளர்.
மைக் ஸ்பீக்கர் இங்க இருக்கு.
ரேவதி ஐயப்பன் தாங்களிலிருந்து தங்களுடைய கண்டன உரையை பதிவு செய்ய வருகிறார். ரேவதி, இந்த கேமரா பக்கத்துல உள்ள இருக்கை கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் இடையூறா இருக்குதான், கொஞ்சம் நகர்த்தி போடுங்க.
அந்த ஓரமா கிடக்கிற இருக்கைகளை கொஞ்சம் எடுத்துருங்க ஐயா. அது வந்து போறதுக்கு சிரமமா இருக்கு, அந்த இருக்கையை எடுத்துருங்க. தீபா கண்ணதாசன் தன்னுடைய கண்டன உரையை ஆற்ற வருகிறார். சூர்யா. அடுத்ததாக தன்னுடைய கண்டன உரையை பதிவு செய்ய வருகிறார் நாகமல் அம்மா. வாங்க, தர்மபுரி மாவட்டம் வாங்க. மேரியா? அண்ணா நகரிலிருந்து பேரு மேரி அவர்கள் தன்னுடைய கண்டன உரையை பதிவு செய்ய வருகிறார்.
மேரி.
நேரம் குறைவா இருக்குது, ஒரு ஐந்து நிமிடங்கள் மட்டும் எடுத்துக்கோங்க.
வணக்கம். மாண்புமிகு அண்ணன் velmurugan velmurugan அண்ணனுக்கு வணக்கம். அண்ணன், அதாவது vijay டிவில சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது vijay டிவின்னு சொல்லுவாங்க. இப்ப பார்க்கவே முடியலைங்களே, அப்படி ஒரு டிவி நீங்க எதுக்கு டெலிகாஸ்ட் பண்றீங்க? டெலிகாஸ்ட் எங்களுக்கு வேண்டான்றோம், எதுக்காக நீங்க டெலிகாஸ்ட் பண்றாங்க? என் பதினஞ்சு வயசு பொண்ணு சொல்றா, ஏமா இப்படி ஒரு ஆடை பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நீங்களா புடவை கட்டுனீங்களா இல்ல அவங்கள மாதிரி டவுசர் போட்டு வந்தீங்களான்னு கேக்குறா என் பொண்ணு. என்னால பதில் சொல்ல முடியல. முதல்ல vijay டிவி நீங்க கண்டனம் நாங்க பண்றோம், நாங்க உடைக்கிறோம். அண்ணா எங்களை மேல ஏத்துவாரு. இத்தனை மகளிர் அணியும் நாங்க மேல ஏறி அவங்கள செருப்பால நாங்க அடிக்கிறோம். எங்க அண்ணன் தம்பி எல்லாம் எங்களுக்கு பின்னாடி இருப்பாங்க, உறுதுணையா இருப்பாங்க. velmurugan அண்ணன் மாதிரி நாங்களும் மேல ஏறி வரணும், எங்க மகளிர் அணி மேல ஏறி வரணும். நாங்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.